Praise the Lord, it's Jesus coming soon channel. ஸ்தோத்திர பலிகள் Day two. மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். மேசியாவே உமக்கு ஸ்தோத்திரம். ரபி, நீர் தேவனுடைய குமாரன் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இஸ்ரவேலின் ராஜா உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் இருக்கிற அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தை ஜெயித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் நேசகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். பூர்ண சற்குணரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதையை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் தேவனுடைய பரிசுத்தர் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். தேவதூதரை பார்க்கிலும் விசேஷித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம். பிணியாளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே என் சகாயர் உமக்கு ஸ்தோத்திரம். பட்சமில்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். Keep supporting. Thank you.